வணக்கம் நேர்களே நோர்வே மண்ணில் பேர்கன் மாநகரிலிருந்து வள்ளல் மீடியா வலையொலி தொலைக்காட்சி கூடாக இன்று சந்திக்கவிருக்கின்றவர் பாரிசாலன் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளருமாக இருக்கின்ற பாரிசாலனை நீண்ட நாட்களுக்கு பிறகு நாங்கள் நேராக காண்பில் காண்பதற்கான வாய்ப்பை பெற்றோம் வணக்கம் பாரிசாலன் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கிறீங்க நிலம இருக்கேன் உங்களை சந்தித்தல் மிக மிக்க மகிழ்ச்சி நான் உங்களை நேரடியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி நோர்வே மண்ணிலிருந்து உங்களிடம் சில கேள்விகளை கேட்கலாம் அதனூடாக சில பதில்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று விளகின்றேன் இன்றைய இந்திய அரசியல் சூழலிலே அரசியல் பிரமுகர்கள் மேடை பேச்சுக்கள் அவர்களுடைய மேடை பேச்சுக்கள் அல்லது மேடை கூடாக அவர்கள் சொல்ல வருகின்ற கருத்துக்களை அவர்கள் சரியான விதத்திலே கையாளாத சில நிலைமைகளை உங்களுடைய கருத்துக்களை முடியுமா இந்திய அரசியல்வாதிகள் விட இதை திராவிட அரசியலுடைய ஒரு செயலாகத்தான் நாங்க பாக்குறோம் ஏன்னா தொடர்ச்சியா தமிழ் மண்ணில் ஒரு நாகரிகமான சூழல் தான் ஆரம்பம் முதல் இருந்தது நீங்க வெள்ளையர்கள தமிழர்கள் பேசும் காலகட்டத்துல கூட உரிமை சார்ந்தும் போராட்டம் சார்ந்தும் தான் மக்களுடைய பேச்சுக்கள் இருந்துட்டு இப்ப மேலை நாட்டு கல்லர்கள் வந்து வெள்ளையர்கள வரி போடாமை போரை வந்து முன்னெடுக்கும் பொழுது அவர்கள் வந்து மிக தெளிவாக என்னோட வயலுக்கு வந்தாயா நாத்து நட்டாயா அப்படின்னு சொல்லி அந்த அதுதான் அந்த வீரபாண்டியனுடைய வசனமாக திருடி கொண்டார்கள் அல்லவா அது அந்தது அப்ப கூட நாகரிகமான முறையில தான் எல்லாமே ஒரு கோபத்துல வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்திலும் கூட நாகரிகம் என்பது தமிழர்களிடம் இருக்கும் இது எங்க மாறுதுன்னு பாத்தீங்கன்னா இங்க திராவிடம் சார்ந்த பேச்சுக்கள் திராவிடம் சார்ந்த அந்த விஷயங்களை முன்னெடுப்பவர்கள் எல்லாமே அந்த நாகரிகம் அப்படிங்கிறதோ தனி மனித ஒழுக்கம் சார்ந்து பேசுதல் என்றதோ இல்ல அவர் ஒரு ஒரு தீய சொற்களை வந்து பொது மேடைகளில் பேசுறது அப்படிங்கிறதோ இதெல்லாம் வந்து அவர்கள் எந்த விதமான கட்ட இதுவும் இல்லை என்றால் அந்த தலைமைகளும் அவர்களை வழிநடத்தவில்லையா சரியாக வழிநடத்தவில்லைன்னு சொல்ல முடியாது அவர்களுடைய நோக்கமே அவ்வாறுதான் வழிநடத்தப்பட்டார்கள் ஒட்டுமொத்த ஏன்னா அவங்க என்ன எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்கன்னா கருத்தால் ஒருவனை வெல்ல முடியாது என்றால் அவனை அவதூறால் வெல்லலாம் அவனை அவமானப்படுத்தி வெல்லலாம் செயல்களில் ஈடுபடலாம் இப்ப நமக்கு எல்லாம் ஒரு செயல் தவறாக காட்டி விமர்சனம் செய்வது வேற ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவர் நல்ல மனிதனாக இருந்தாலும் கூட அவர்கள் மீது அசிங்கத்தையும் ஆபாசத்தையும் உருவாக்குவதன் மூலமாக அவர்களே வெறுத்து இந்த அரசியல் விட்டு ஒதுங்கி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தான் திராவிடம் வந்து உருவாக்குச்சு இதற்கு எல்லா எல்லாருமே பலியா இருக்கான்னு வைக்கலாம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற மாதிரி காமராஜர் காமராஜர் அவருடைய அரசியலை விமர்சிப்பதற்கு நிறைய இருக்கு அவருடைய இந்தி சார்ந்த அதை ஏற்றுக்கொண்டதாக இருக்கட்டும் இல்ல வந்து மாநிலம் நிலங்கள் பறிபோகும் பொழுது அவர் மௌனம் சார்ந்தித்ததாக இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய சில அஹ் தமிழ் தேசிய கூறுகள் இருந்து இல்ல மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களில் அவரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது ஒரு நல்ல நேர்மையாளர் ஆனா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அவர் இல்ல ஆனாலும் நல்ல அர்ப்பணிப்பாளர் அர்ப்பணிப்பாளர் உண்மையானவர் ஆனா அவரும் சில தவறுகளை ஒரு அரசியல்வாதியாக செய்திருக்கிறார் அவருடைய கருத்தலின் பிழையினால இந்திய தேசிய மன்ற கருத்தியலின் பிழையினால அந்த தவறுகள் நடந்தது அப்ப அதை கொண்டு விமர்சிக்காம காமராஜருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பொய்மையை அவர் ஒரு திருமணமாகாமல் அவர் பாட்டு இருக்கிற ஒரு நபர் அவரை வந்து ஒரு அவருடைய பேர் காமராஜர் அதற்கு என்ன பொருள் என்றெல்லாம் இவர்கள் மேடையில் பேசி அவரை வந்து ஒரு தீயவர் போல ஒரு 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 ஆபாச சொற்களையால் அவரை வந்து வசைப்படினவர்கள் தான் இந்த இன்றைய திமுக இருந்தவங்க அப்படிதான் என்ன பேசி என்ன அது காமராஜரை தரக்குறைவாக ஒருமையில எல்லாம் பேசி காமராஜர் என்னாச்சு இப்படிலாம் இந்த பாடல்கள்லாம் பாடி இப்படிதான் வந்து அவரை வந்து அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துறதுக்கான ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்தினாங்க அது திராவிடர்கள் மாத்திரம் செய்தார்களா அல்லது திராவிடம் தான் திராவிடம் தான் தொடங்கியது கம்யூனிஸ்டுகள் நாகரீகத்தை தான் கையாண்டார்கள் அதற்கு போட்டியாக கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தான் எதிரெதிராக முன்வைப்பார்கள் ஆஹ் ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுவாரஸ்யம் அப்படிங்கிற பேர்ல ஆபாசத்தையும் வக்கிரத்தையும் தன் பக்கம் வச்சுட்டு அதுல அந்த பேச்சுல ஈர்ப்பு இது வந்து மக்களை வந்து எப்படின்னா ஒரு ஒழுங்கீனத்தை பயன்படுத்தி இன்னைக்குமே பாருங்களேன் எல்லா இப்போ தமிழ் தேசிய மேடைகள்ல தமிழர்களுடைய பண்பாடு கலை இலக்கியம் இவைகள் எல்லாத்தையும் வைத்து பாடல் திறமை மிக்க பாடல்களை பாடுறது ஒரு நல்ல நடனம் ஒரு கரகாட்டம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்தா மக்கள் ஈர்க்கிறோம் ஆனா இன்னைக்குமே திராவிட மேடைகள்ல கூட்டங்களில் பாருங்க எதை கொண்டு வந்து ஈர்க்கிறார்கள் பெண்களை ஆபாசமாக ஆட விட்டு கூட்டம் சேர்க்கிறாங்கல்ல அப்ப அதுதான் இவனோட புரிதல் மக்களை ஒரு தீய பாதையில கொண்டு வந்து அதுல நம்ம வந்து ஒரு விளம்பரப்படுத்திக் ஆனால் பெண்ணியத்துக்கான உரிமை குரலாக அவர்கள் தான் செயற்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிறார்கள் சொல்லிக்கிறார்கள் இப்ப பெண்களுடைய உரிமை குரலா பல பெண்களுடைய கதறலுக்கு இவர்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள் அது அவர் அவர் குடும்ப வாழ்க்கைகள்ல எடுத்து போய் பாத்தீங்கன்னாவே தெரியும் இப்ப இதுல ஒரு உதாரண தான் இப்ப பொன்முடி அவர்கள் திரும்ப மாட்டிருக்கார் அவரு பல முறை மாட்டியிருக்கிறாரு பல முறை தப்பித்து விட்டார் இந்த முறை வந்து திரும்ப போய் மாட்டிருக்காரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாகவே ஒரு முறை அவர் பேசும் பொழுது ஒரு மேடையில் ஒரு ஒரு பெண்மணி அவங்கள ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவரான்னு அவர் கேட்டார் அதை வந்து அவங்களை வந்து நீங்க இந்த இந்த எஸ் தனமணி சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு ஆதிக்கத்தின் வெளிப்பாடு போல ரொம்ப அறிவறுக்கத்தக்க விஷயத்துல நடந்து கொள்கிறார் அப்போ ஒரு பெரிய சர்ச்சையாச்சு அன்னைக்குமே அவர் வந்து மன்னிக்கப்பட்டார் அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை அது வந்து அவர் ஏதாவது வயதுல மூத்தவர் அது இதுன்னு என்னமோ சொல்லி தட்டி கழித்தார்கள் சாதியத்தை அது ஆமா சாதிய ரீதியான ஒரு தீண்டாமையை ஒரு பொது மேடையில் அதுவும் ஒரு அரசியல் பிரமுகருக்கு அவங்க ஜெயித்து வந்திருக்க கவுன்சிலர்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு இவர் வந்து இந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கி ஒரு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாப்ல அப்பவும் இது கடந்து இவருடைய நடவடிக்கை என்பது பெரிய அளவு சுட்டிக்காட்டப்படல தண்டிக்கப்படல கடந்து வந்தாங்க ஒரு முறை என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பேருந்துகள்லாம் பெண்களுக்கு இலவசம்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது கொடுத்தார்கள் பெண்களுக்கான இலவச பேருந்துகள் வரவேற்கத்தக்க திட்டம் தான் அதுல நமக்கு பிரச்சனை இல்லை ஆனா அந்த திட்டத்தை இவர்கள் எந்த உளவியிலிருந்து செய்தார்கள் இருக்குல்ல மக்களுக்கு இலவசமாக அவர்கள் உரிமையே எடுத்து கொடுப்பது பெண்களை அஹ் அதிகமாக பெண்கள் வெளியில போயிட்டு வருவதற்கும் பெண்கள் தங்களது வேலையில வந்து ஒரு ஒரு கணிசமான அஹ் தொகையை வந்து சேமிப்பதற்கும் அந்த திட்டம் வழிவகுக்குது ஆனா அதை எந்த உளவியிலிருந்து இவர்கள் செய்கிறார்கள் பாருங்க அப்ப இவங்க இவர் என்ன சொல்றாருன்னா அந்த திட்டத்தை பத்தி பேசும்போது இப்ப என்னமா எல்லாம் ஓசியில தானவா போறீங்க அப்படின்னு அந்த கூட அவர் வந்து ஒரு இயல்பா சொல்லலை ஓசி அப்படின்பாரு அந்த அந்த வாகனங்கள்ல ஏறி போறதே தப்புங்கிற நிலைமை உண்மையை சொல்ல போனா தமிழக பேருந்துகள்ல பல விஷயங்கள் வந்து ஏறி போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம நம்மளுடைய ஏறும்போதே நம்மளோட குடும்பத்துல நம்மளோட வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினைச்சுட்டு ஏறிக்கணும் ஏன்னா சில நேரங்கள் பாத்தீங்கன்னா ஏறி நீங்க போவீங்க படிக்கட்டு உடஞ்சு உழுகுது சில நேரங்கள்ல உள்ள போவீங்க அங்க சீட்ல இருந்து கீழே விழுந்துருவீங்க சீட்டை பொத்துக்கிட்டு உழுகுது சில நேரங்கள்ல நீங்க பெண்தாக இருந்தால் வண்டி நிப்பாட்டாம போறாங்க அப்புறம் பெண்கள்லாம் ஓடி வந்துதான் அந்த வண்டியில ஏறணும் அப்படி கேட்டா இல்லைங்க அது வந்து உடல் பயிற்சி பெண்கள் ஓடணும் ஒரு பேருந்து பிடிக்கும் போது அவங்க ஓடி பழகினாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு உடல் பயிற்சிங்க தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நான் சப்பிராவிட தூக்கு உரிய பேச்சாளர்களாக இருக்கட்டும் அவர்கள் அமெரிக்காவை ஒப்பிட்டு அமெரிக்காவை விட சிறந்த ஆட்சியை தருகிறார் முதல் முதலமைச்சர் என்று கூறி காணொலியை காணக்கூடிய கேட்க இருந்தது அந்த தைரியத்துல இதெல்லாம் பேசுறது இப்ப நீங்க பேருந்தை பற்றி கதைக்கும்போது வெளிநாடுகளில் இருக்கின்ற இப்ப நாங்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே இருக்கின்ற எங்களுடைய நாங்கள் வாழ்கின்ற நாட்டிலே பேருந்தில் ஏறும் பொழுது அதை ஓட்டுனர் வணக்கம் செலுத்தி அப்படி இருக்கிறீங்க அவர் உள்ள எடுக்கின்றார் இறங்குகின்றார்கள் நிலை சமூக இருக்கு பாருங்க சுயமரியாதையோட அவங்க நடத்துறாங்கல்ல இங்க இந்த ஊர்லயும் சரி எல்லா ஊர்லயும் சரி ஒரு கடைக்குள்ள போனாவே அவங்க வந்து வெல்கம் பண்றாங்க கூப்பிடுறாங்க இந்த முறைமைகள் எல்லாம் இந்த நாடுகளில் இருக்கிறது என்றால் அந்த சுயமரியாதை என்பது இந்த மக்களிடம் இருக்கிறது நம் மக்களிடம் அந்த சுயமரியாதை சிந்தனையவே இவர்கள் உருவாக்கல நீங்க ஒரு பேருந்துல ஏறினீங்கன்னாவே அங்க நடந்து அந்த அங்க இருக்கக்கூடிய நடத்துனர் நடந்து கொள்வ விதமோ அந்த ஓட்டுநர் நடந்து கொள்ற விதமோ உங்களுக்கே தெரியும் தமிழகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்ட்டு அப்ப இதுதான் இங்க பிரச்சனை அப்ப இவர் என்ன பண்றாரு அந்த ஓசி அப்படிங்கறத அவர் அவ்வளவு இழிவுபடுத்தி அது மக்களுடைய தான் அவர்கள் திரும்ப மக்களுக்கு அதான் அப்ப எங்க கிட்ட இருந்து வாங்குற காசுல நீங்கதான் ஓசில சம்பளம் வாங்குறீங்க சேவையும் செய்யாம மக்களுக்கு ஒரு நல செய்யாம செய்யாம நீங்கதான் மாசம் மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு ஓசில கொடுக்கப்படுது அந்த ஓசியில தான் நீங்க சாப்பிடுறீங்க உங்களுக்கு அந்த ஓசியில தான் உங்களுக்கு ஒரு வண்டி இருக்கு வாகனம் இருக்கு அந்த ஓசியில தான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு காவல்துறை வருகிறாங்க இதெல்லாம் இதெல்லாம் ஓசி தான் உங்களுக்கு அதை தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொள்ள அதை வந்து உங்களுக்கு சொல்லாம நீங்க மக்கள் மீது அவர் பேசினார் அப்போ அது ஒரு சர்ச்சையாச்சு ஆனா அப்பவும் அவர் மீது எந்த வித நடவடிக்கையும் எடுக்கப்பட பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்டார் இப்ப இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் இவங்க நடவடிக்கை எடுக்காமல் போனதுல ஒரு படி மேல போய் சொல்ல கூச்ச கூட கூச்சப்படக்கூடிய ஒரு விஷயமாக நடந்துக்கிறாரு அதுல என்ன அவர் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது அந்த பேச்சு அங்கு வேண்டிய அவசியமே கிடையாது எதையோ பேசுவதற்கு எதையும் நாமம் பட்டை என்றெல்லாம் சொல்லி மத சின்னங்களையும் உள்ள கொண்டு வந்து நின்று பண்றது படுத்துட்டு பண்றது என்னமா பேசி அசிங்க கொச்சைகள் இந்த கொச்சைத்தனமான பேச்ச மேடையில பேசி அது வந்து பிரச்சனைக்குள்ளாகும் போது இப்படிதானே நாங்க பேசி கட்சியை வளர்த்தோம் அப்படின்னா இரட்டை அது அது உண்மைதான் அதுல எங்களுக்கு மாட்டுக்கிறதுல இவ்வாறுதான் பேசி உங்கள் கட்சி வளர்க்கப்பட்டது அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இணையதளத்துல இந்த ஐடி விங்ல கட்சி ஐடி விங் செயல்படுறதுலாம் நீங்க போய் பாருங்க பெண்களாக இருந்தாலும் ரொம்ப கேவலம் அவரோட புகைப்படத்தை போய் மார்ப் பண்ணி அசிங்கப்படுத்தி அவர்களை கொச்சை குச்சை வார்த்தையில எழுதி அவர்கள் குடும்ப நபர்கள் எடுத்து போடுறது இப்போ உங்களுக்கு மகளாம் இருந்தாங்க அந்த மகள் குழந்தை குழந்தை பிள்ளைகள் அவங்களோட போட்டோ எடுத்து போட்டுக்காக எல்லாம் போக்சோ சட்டத்துல கைதாக வேண்டிய ஒரு ஒரு கேவலங்கட்ட கூட்டம் அந்த கூட்டம் வந்து உட்காந்துட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு இப்ப அந்த கூட்டத்தோட தலைவர்கள் எப்படி இருப்பாங்க அவங்களுக்கும் ஒரு பக்குவம் கிடையாது ஒரு ஒரு சிந்தனை கிடையாது அப்ப இந்த பொன்மொழி போன்ற வயது முதிர்ந்தவர் தான் வயது முதிர்ந்த அளவுக்கு அறிவு முதிர்ல பக்குவமும் முதிர்ல அப்ப இது என்ன மாதிரியான முதிர்ச்சி அப்பிர்ச்சி அப்ப அது மாதிரி ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கை அவர் செய்கிறார் சரி இதற்க வந்து கண்டிக்கிற கண்டித்தீங்கன்னா என்ன கண்டிச்சீங்க அப்படிங்கறத எங்க எங்களுடைய அஹ் இருந்தே கனிமொழி அம்மையார் அவர்கள் கண்டித்து விட்டாரு கண்டி கண்டிச்சுட்டு என்ன பண்ணிட்டீங்க சொன்னீங்களா இல்ல ஏதாவது வேற ஏதாவது ஏறி என்ன அப்ப இது உங்களுடைய கட்சியுடைய உங்களுடைய முக்கியமான தலைவர்கள் உங்க கட்சியில முக்கியமான தலைவர்களே இந்த அளவுக்கு பக்குவமற்று இந்த அளவுக்கு ஒரு அறிவறுக்கத்தக்க நடவடிக்கைகள் இருக்கக்கூடியவர்களாக அசிங்கம் பிடித்து ஆபாசவாதிகளாக இருக்கிறார்கள் என்றால் உங்க கட்சியில கடைமட்ட தொண்டன் எந்த அளவுக்கு இருப்பான் இதுதான் பயமாக இருக்கிறது அதனாலதான் சமீபத்துல ஒரு செய்தி வருது ஒரு கஞ்சா வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு முறைகேடாக அந்த கஞ்சா விற்பவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு மாணவன் அடிச்சு கொண்டுட்டாங்க எதனாலன்னா அந்த மாணவன் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கஞ்சா விக்காதேன்னு சொல்லி தட்டி கேட்டு இருக்காப்புல அடிச்சு கொண்டுட்டாங்க கொண்டவங்க யாருன்னு பார்த்தா கடைசி திமுக காரங்க திமுக காரங்களா எல்லாம் கைதா காரிங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாடு சட்டவிரோத கொலைகள் மலிவாக போய் கொண்டிருக்கிற பேசிட்டு இருக்கிறோம் சேகர்பாபாவோட ஆடியோ வழியா வருதுங்க சேகர் பாபு ஒரு அமைச்சர் அது அறநிலைத்துறை அமைச்சர் அதாவது இல்ல முகத்தை பார்த்தாவே அந்த ஆன்மீக கடாச்சம் தலைக்கு பின்னாடி ஒரு வட்டம் இருக்குல்ல அந்த ஒளிவட்டம் பொருந்தி அந்த நபர் எந்த அளவுக்கு தமிழர் விரோத செயல் அவர் ஈடுபடுறாருன்னா மருதமலை முருகன் கோயிலுக்கு தமிழில் குடமுழுக்கு போடணும்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்திருக்கு அந்த தீர்ப்பை மீறி முறைகேடாக திரும்ப சமஸ்கிருதத்துல இவர்கள் நடத்துகிறார்கள் கேட்டா நாங்க தான் ஆரியத்தை எதிர்க்க வந்தோம் அதுக்கான தீர்ப்பை கொடுத்தவர்கள் அப்ப அந்த தீர்ப்பு கேட்ட மாதிரியான செயற்பாடு நடந்ததா அதை பார்த்தார்களா அது பார்க்கவும் படல பிரச்சனை தமிழர்கள் ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க ஒரு தீர்ப்பு நமக்கு சாதகமாக வந்திருக்கிறது என்றால் அதுல ஒரு அழுத்தம் கொடுத்து எல்லாருடைய கவனத்தையும் அதன் பக்கம் திருப்பி அங்க அங்க குறைஞ்சது ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் கூடி நீங்க வந்து இதுல தமிழ்லதான் நடத்தணும்னு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி இருந்தா கண்டிப்பா அது தமிழ்ல நடத்தாம போயிருக்க வாய்ப்பு இல்லை ஆனா இது ஆக்சுவலா நீதிமன்றத்தை அவமதிக்க கூடியது இப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்காங்க ஆனா அவங்களுடைய இது என்ன தமிழ்ல நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க நடத்தல இனி அடுத்த மருதமலைக்கு திரும்ப எப்ப குரமலுக்கு வருதோ அன்னைக்கு அவங்க திரும்ப ஆரம்பிப்பாங்க அவ்வளவு தீர்ப்புகளும் ஒரு கண்துடைப்பானதாக தானே இல்ல இது நீதிமன்ற தீர்ப்பு நம்ம கண்துடைப்புன்னு சொல்ல முடியாது அப்ப நீதிபதிகள் கொஞ்சம் சினம் கொள்ளணும் உங்களுடைய தீர்ப்புக்கு கூட இவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறையை மக்கள் மத்தியில ஏவுறாங்கன்னு பாருங்க அங்க கலெக்டர் இருக்கிறாரு அவர் மேற்பார்வையில தான் இது நடக்குது நீதிமன்ற உத்தரவு இருக்கு கலெக்டருக்கு தெரியாத நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒரு சிலர் நிறைய பேர் ஒரு சிலர் அவங்ககிட்ட தமிழ்ல வேதம் வந்து குடமுழுக்கு பண்றதுக்கு ஆட்கள் எங்கன்னு கேக்குறாங்க நாங்க பண்றாங்க பண்றங்க பண்றோம்னு சொல்லி கடைசி வரைக்கும் பண்ணவே முடிச்சிட்டாங்க இப்ப எல்லாமே பதிவு இருக்குது ஆவணங்கள் இருக்கு பண்ணல ஆனா அவங்க பண்ணதாக பொய் சொல்லுவாங்க இப்ப நீதிமன்றத்திட்ட வந்து திரும்ப பொய் சொல்லுவாங்க நாங்க பண்ணோம் அப்படிம்பாங்க காத்துல கரைஞ்சு போச்சு இதற்கு அடுத்த கட்டமாக என்ன முன்னெடுப்புகள் செய்ய என்னன்னா தமிழர்கள் கவனமாக இருக்கணும் தமிழர்கள் ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கோம்னா அந்த இடத்துல அந்த தீர்ப்பை வாங்கினவர்கள் யார் என்பதெல்லாம் உங்களுக்குள்ள குழப்பம் இதெல்லாம் இருக்குது ஆனா தீர்ப்பு வாங்கியிருக்கீங்களே அந்த இரண்டு தரப்பும் அங்க இருந்ததா இரண்டு தரப்பு சேர்ந்து தீர்ப்பு வாங்கியிருக்கீங்க அந்த இரண்டு தரப்பும் அங்க இருக்கணும் ஒரு சிலர் சிறிய எண்ணிக்கை கொண்டவர்கள் இருந்ததாக சொல்கிறார்கள் ஆனா அவர்களையும் மீறி அது நடக்குது அப்ப ஒரு பெரும் கூட்டமாக இருக்கக்கூடிய தமிழர்கள் இதுல எல்லாம் கவனத்தை வந்து இழந்து விட கூடாது அங்க ஒரு பெரும் கூட்டமாக இருந்திருந்தால் ஒரு அது அழுத்தம் என்பது ஏற்பட்டிருக்கும் சரி இங்க வர இந்த விஷயத்துக்கு அறநிலையத்துறையோட அமைச்சராக இருப்பவர் தான் சேகர்பாபு தனது அமைச்சரவை வேலைகள் எல்லாம் இவர் ஒழுங்கா செய்யாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்னன்னா ஊர்ல இருக்க அத்தனை ரவுடிகளோடையும் பழக்கம் இப்போ சேகர்பாபு அவர்கிட்ட யாரோ ஒரு கட்ட பஞ்சாயத்து ரவுடி தான் போன் அடிச்சு பேசுறாப்புல ரவுடிகளையும் காப்பாற்ற வேண்டியவர்களாக இவர்கள் ரவுடிகளோட உங்களுக்கு தொடர்பு அந்த ரவுடி மிரட்டுறாப்புல சேகர் சேகர்பாபுங்கிற ஒரு அமைச்சராக ரவுடி மிரட்டுறாரு என்ன சொல்லி மிரட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எனக்கு எதிராக ஏதாவது பண்ணீங்க இவர் பேச தவிர்க்கிறாரு பேசாத நீ நேரில் வாங்குறாரு அது ஏன்னா அவருக்கு தெரியுது இந்த எல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும்ட்டு ஆனால் நேரில் வா நேரில் வாங்குறாரு இவர் நேரில் இல்லை போன்ல பேசுறேன் அப்படிங்கிறாரு இல்லை போன்ல பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல அப்போ வந்துட்டு மிரட்டார் நீ என்கிட்ட நீ பேசுற வச்சுக்காத உனக்கு என்ன நடக்கும் பாருன்னு மிரட்டுறாப்புல அது இது எப்படி மிரட்ட முடியுதுன்னு தெரில மிரட்டர் மிரட்டின உடனே அந்த பையன் என்ன சொல்றான் நீங்க வந்து என்னென்ன பண்ணீங்கறத நான் மீடியால சொல்லிடுவேன் சவுக்கு சங்கர் வீட்டுல நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன் நீங்க சொல்லிதானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல இப்ப இதெல்லாம் ஆடியோ வெளியில வந்து பெரிய சர்ச்சையா ஆகிட்டு இருக்கு அப்ப ஒரு ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர் மீது நமக்கு ஆயிரக்கணக்கான விமர்சனங்கள் இருக்கலாம் ஆனா ஒரு ஊடகவியலாளர் ஒரு ஊடகவியலாளர் ஊடகத்துல ஒரு கருத்தை சொல்லா அதுக்கு எதிர்க்க நீங்க வைக்கணும் மாறா நீங்க என்ன பண்றீங்க அவர் வீட்டுல போயிட்டு மலத்தையும் சாக்கடையும் போய் ஊத்துறது ஒரு இது இப்ப அது மிகவும் ஒரு மனித குலத்தினுடைய அநாகரிகத்தின் உச்சமா உச்சமாக அது நடந்துக்கிறாங்க இப்ப அது யாருன்னு தெரியலீங்க அவங்களாம் வந்து கோவத்துல ஊத்திட்டாங்கன்னு நீங்க சொல்ல பாக்குறீங்க ஆனா இப்ப அது அது அப்படி கிடையாது திமுக அரசு திமுக கட்சிக்காரங்கள் முடிவு செய்துதான் இந்த அக்கிரமத்தை செய்திருக்காங்க என்பதுக்கு இது ஒரு ஆதாரம் காவல்துறை விசாரிக்குமா விசாரிக்காது அப்ப ஒரு அநாகரிக அரசியல தான் இவர்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு இவர்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது பேசினா அவங்க அநாகரிகமா திட்டு அவங்களை அசிங்கப்படுத்தி அவங்க குடும்பம் முன்னூறு நிகழ்வு நடந்துச்சு அது ஒரு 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 சாத இந்த அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர் அவர் வந்து இந்த அரசு இல்ல ஏதோ முறைகேடு இருக்குன்னு சொல்லி போராட்டத்தை ஏதோ பண்ணிருக்காரு அவரை போய் வீடு வீடு வரைக்கும் போய் அவருடைய சகோதரியுடைய ஆடைய கிழிச்சிருக்காங்க ஒரு பெண்ணுடைய ஆடைய கிழிச்சிருக்காங்க திமுக காரங்க எங்க போய்கிட்டு பாருங்க இந்த நாடு அப்போ ஒரு ஒரு வக்கிரமான அரசியலை இந்த திமுக தொடர்ச்சியாக செய்கிறது அதுல திரும்ப பொன்முடியவர்கள் போல பழைய குடி கதவை தடிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையை தூக்கி வச்சிருக்காரு அந்த தான் மிகவும் ஆபாசமாக பொது மேடையில பெண்களும் பலர் இருக்கிற ஒரு மேடையில இப்ப இந்த துன்பங்களை அனுபவிக்கிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஏன் அவர்களுடைய மனமும் அவங்களுடைய செயற்பாடும் இவங்களுடைய ஆட்சியாளர்களை தெரிவு செய்யற விதத்திலையும் அவர்கள் சரியானவர்கள் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கோபம் இருக்கணும் சினம் இருக்கணும் நியாயத்தின் பக்கம் உண்மையாக நிற்கக்கூடிய பண்பு இருக்கணும் இந்த வெற்றெல்லாம் இழந்து விட்டார்கள் தான் எனக்கு தோணுது இவர்களுக்குள்ள மனதளவுல ஒரு சினம் இருந்ததுன்னா எப்படி இதெல்லாம் சகித்து கொள்ள முடியும்னு எனக்கு உண்மையிலே தெரியல சகித்து கொண்டு தமிழர்கள் கடந்து போறதை வந்து ஏற்க முடியாது இதுபோய் தேர்தல் வரப்போகுதுன்னு ஒரு ஆண்டு அதுக்கப்புறமே நீங்கிட்டு கடந்து கடந்து போனீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டுல மலம் நாளைக்கு என் வீட்டுல கூட்டலாம் யாராவது உங்க வீட்டுல கூட்டலாம் இல்ல அவர் வீட்டு தங்கச்சி பாதிப்புகளால எங்க வீட்டு தங்கச்சி பாதிப்புகளால உங்க வீட்டு தங்கச்சி பாதிப்பு ஆமா ஒரு அவல நிலையை தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் இப்ப ஒரு மீது நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் இது பண்றோம் நாங்க ஒதுக்கி வைக்கிறோம் கட்சி விட்டு இது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க ஒதுக்கி எவ்வளவு நாளைக்கு ஒரு ரெண்டு மாசம் ஒதுக்கி வைப்பாங்க திரும்ப அவருக்கு கூப்பிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி அவரை முன்னிலைப்படுத்துறதுதான் இந்த போக்கு நடக்கும் அவர் திரும்ப ஒரு மேடையில வந்து இந்த மாதிரி அசிங்கமா ஆபாசமா பேசிட்டு தான் போறாரு யாரும் திருந்த அளவுக்கான தண்டனைகள் இவ்வளவு வக்கரத்தை ஒரு ஆளால பேச முடியும் மேடையில் அப்படின்னா இதை பாத்துக்கணும் எப்படி சகிச்சுக்க முடியுது இது ரொம்ப ஆபத்தான ஒரு கட்சியாக திமுக வளர்ந்து வருகிறது ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த திமுகவை அடுத்த முறை ஆட்சி அதிகாரத்தில் அமர விடாமல் தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று செயல்பட வேண்டும் நம்முடைய கருத்து ஆமாம் இந்த அவலநிலை தொடராமல் இருக்கணும் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையிலே உங்களுடைய பேச்சு அதனுடைய கருத்தை நாங்கள் ஆழமாக கேட்கக்கூடிய மாதிரி இருக்கிறது அப்ப இவ இவ்வகையான இந்த இந்த வகையிலே நாங்கள் இதை உற்று நோக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் இதை நாங்கள் மக்கள் ஊடாக கடத்தவும் வேண்டிய வேண்டிய கடப்பாடோடு இருக்கிறவர்களாக இருக்கின்றோம் அந்த வகையிலே இதுவரை நாங்கள் இந்த கருத்து பயிர்வை ஆழமாக கேட்டதற்கும் அதற்கான கருத்தை வழங்கியதற்கும் நன்றி நன்றி பால் சார்